தூங்கி எந்திரிச்சு வந்து பார்த்தா வீடு ஃபுல்லாக தேங்காய் நாராக இருக்குது. டஸ்ட்பினுக்குள்ளே புகுந்து தேங்காய் நாரெலாம் எடுத்து வீடு ஃபுல்லாக பரப்பி விட்டதும் இல்லாமல் மேட்டு திடீர்னு மேட்டு கிச்சனுக்கு போகுது, பெட்ரூமுக்கு வருது மேட்டு மட்டும். என்னன்னு பார்த்தா உள்ளே ஒரு விஷ பாட்டில் இருக்குது. எவ்வளோ நேரமாக காலையிலேருந்து அந்த விக்கிக்கு ஆட்டம் காட்டுது. மேட்லேருந்து வெளியில் வரதே இல்லை. விக்கி ஒரு ஏமாந்த பையன். மேட்டுக்குள்ளே உட்காந்துட்ருக்கே இருந்தது இந்த cuckoo. விக்கி விக்கி எப்படா கண்டுபிடுறா? ம், நீயும் ஒரு மணி நேரமாக ட்ரை பண்ணிட்டுக்கிற. நான் நானாச்சும் காமிச்சு கொடுக்குறேன் பாரு, உட்காந்துட்டு பாரு. வா பார், போட்டு அடி, ரெண்டு அடி பாரு. தேங்காய் நார் பிச்சது யாருன்னு எவிடன்ஸோட மாட்டிகிட்டு இருக்கு. தலையிலெல்லாம் தேங்காய் நார் வச்சிருக்கு.